Hello everyone, இன்றைக்கி video வில் ஒரு சிம்பிளாக குயிக்காக செய்கிற மாதிரி ஒரு சிக்கன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து செய்கிறதுக்கு ஒரு டென் மினிட்ஸ் அல்லது ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருந்தாலே போதும், நீங்கள் எல்லாமே செஞ்சு முடிச்சிடலாம் அதுக்குள்ளேவே. வாங்க இந்த ரெசிபி பார்ப்போம் எப்படின்னு. இதுக்கு வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் செய்ய போகிறேன். அதுக்கு நான் வந்து இஞ்சி பூண்டு எடுத்திருக்கேன். இதை வந்து நான் ஃபஸ்ட்டு நான் வந்து பேஸ்ட் பண்ணிக்கிறேன் நல்லா. வெங்காயம் தக்காளி வந்து நான் மூணு த வெங்காயம் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு இப்போ வந்து அரைச்சிட்டேன். ஏலக்காய் ரெண்டு, சோம்பு வந்து ஒரு ஆஃப் ஸ்பூன் போட்டுக்கிறேன் தாளிக்கிறதுக்காக. இது வந்து நல்லா சும்மா ஒன்று ரெண்டாக இடிச்சிக்கிட்டால் போதும். மல்லித்தழை வந்து ஒரு நாலு கொத்து எடுத்திருக்கேன். இப்போ தாளியை பார்த்துடலாம். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை ரெண்டு, அது வந்து கிராம்பு ரெண்டு போட்டிருக்கேன். நீங்கள் சிக்கன் மசாலா போடுறதா இருந்தாலும் இதில் போட்டுக்கலாம், நானாக போடலை. பட்டை கிராம்பு சோம்பு நம்ம ஏலக்காய் போட்டு இடித்து வச்சது அது போட்டுக்கலாம். நல்லா செவந்தோன்னே வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அது நல்லா வதங்கட்டும். வதங்கின உடனே தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். சீக்கிரமாக வெங்காயம் வதங்கிறதுக்கு லைட்டாக சால்ட்டு போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிரும். இப்போ வந்து வதங்கிடுச்சுன்னா தக்காளி சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம சேனலில் சிக்கன் ஃப்ரையும் ஈஸியாக செய்கிறது எப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே video போட்டிருக்கேன். அதுவும் பார்க்கறதுனா பார்த்துக்கோங்க. நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். மல்லித்தழை கொஞ்சோண்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் வந்து நல்லா ரெண்டு எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கட்டும். தக்காளி வெங்காயம்லாம் சேர்த்து எவ்வளோ அந்தளவுக்கு வதக்குறீங்களோ அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் இந்த அளவுக்கு போட்டுக்கிறேன். நீங்கள் எப்போதுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி செய்யும்போது அது கொஞ்சம் டேஸ்ட் வந்து தனியாக இருக்கும். ரொம்ப நீங்கள் அரைச்சி சச்சு செய்கிறத விட ஃப்ரெஷ்ஷாக செய்யும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி நான் ஊற்றிக்கிறேன். என்னடா தண்ணி இந்த கலரில் நினைக்காதீங்க, நான் வந்து சிக்கன் பிசைஞ்சு வச்சேன்ல அந்த தண்ணியிலே எப்படி யூஸ் பண்ணிக்கிட்டதுனால தண்ணி இந்த கலரில் இருக்குது. மஞ்சத்தூள் வந்து அந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், டீ ஸ்பூன் தான் அது. அடுத்து மல்லித்தூள் வந்து நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. எங்களுக்கு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் குழம்பு வைக்கிறேன். நான் எனக்கு ரெண்டு ஸ்பூன் போதும். சிக்கன் மசாலா போடுறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் நீங்கள் கம்மியாகவே போட்டுக்கலாம். உப்பும் நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு போட்டுக்கோங்க.
எனக்கு குழம்பு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நான் ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். கொதிக்கும் போது இந்த ஸ்டேஜில் வந்து நான் சிக்கனை கழுவி வச்சுருக்க சிக்கனை அதில் போட்டுக்கிறேன். நான் ஆஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன் குழம்புக்கு. இப்போ போட்டு நல்லா கொதி கொதி வரட்டும். நல்லா நல்லா சிக்கன் ஒரு அரைப்பதம் அளவுக்கு வேகணும். நல்லா லைட்டாக திறந்து வச்சு நல்லா வேக விட்டுருங்க. நான் வந்து தேங்காய் நான் வந்து ஊற்றுறேன். தேங்காய் வந்து டேஸ்ட்டு பிடிக்காதவங்க செய்ய வேண்டாம். மல்லித்தூள் மட்டும் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக நான் வந்து தேங்காய் யூஸ் பண்ணிக்குவேன். ஒரு ஆஃப் மூடியில் பாதி அளவுக்கு நான் திருவி யூஸ் பண்ணிக்கிறேன். கறிலாம் நல்லா சிக்கன் பீஸ்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் லாஸ்ட்டாக தான் ஊற்றணும். ரொம்ப தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் குழம்பு வந்து கொதிக்கக்கூடாது. அதுக்காக நான் எல்லாம் போட்டு கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் தேங்காய் உடச்சிட்ருக்கேன். இந்த மூணு கன்று மாதிரி இருக்குல்ல, இந்த இது வந்து மூடி வந்து சீக்கிரம் நீங்கள் எடுத்துடணும். அதுதான் சீக்கிரம் வீணாக போகும். அந்த சைடு உள்ள பார்ட்ஸ் வந்து நீங்கள் எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் நான் கொஞ்சம் தான் திருவிருக்கேன். இந்தளவுக்கு தேங்காய் எனக்கு போதும். சோம்பு வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் போட்டுக்கிறேன். மிளகு வந்து ஒரு நாலஞ்சு மிளகு இருந்தால் போதும், அதை போட்டுக்கிறேன். இதை சேர்த்து நான் வந்து அரைச்சிக்கிறேன் அதை. இப்போ கறி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. தேங்காய் ஊற்றலைன்னா உங்களுக்கு இந்த ஸ்டேஜ் போதும். நீங்கள் இப்படி ஆஃப் பண்ணிடலாம். நல்லா எண்ணெயெல்லாம் திரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் போதும். நல்லா கொதிக்கும் போது நான் அரைச்சி வச்சுருக்க தேங்காயை வந்து அதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்தோன்னா மூடிலாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. லேசாக கிளறி விட்டுட்டு நல்லா ஃபுல் ஸ்பீல் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டிங்கன்னா போதும். இப்போ வந்து ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் மல்லித்தழை போட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா எண்ணெயும் திரிஞ்சு வந்துட்டு நான் ரொம்ப நேரம் கொதிக்கவில்லை. போட்டு நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சேன். கொதி வந்துடுச்சு. நான் ஆஃப் பண்ண போகிறேன். இப்போ இந்தளவு இருந்தால் போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ஈஸியாக ரொம்ப குயிக்காக வந்து சிக்கன் குழம்பு வந்து ரெடி பண்ணியாச்சு. அவசரத்துக்கு செய்கிறது, டக்குன்னு செய்யணும், காலையில் இட்லிக்கு செய்யணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த video பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல்.